அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் கோர்ட் வந்து குற்றவாளி அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்திருக்கு. அப்ப குற்றவாளி இந்த முடிவுக்கு கோர்ட் வந்த அந்த தருணத்திலேயே என்ன ஆகும்னா, கோர்ட் வந்து உறுதி செய்துவிட்டு நீங்க குற்றவாளி, குற்றவாளி நீங்க உறுதி செய்யப்பட்டா ரெண்டு சட்டமானது நடைமுறைக்கு வரும். Prevention of corruption act 1988, ஊழல் தடுப்பு சட்டம் 1988. ஐயா திரு பொன்முடிக்கு இன்னொரு சட்டமானது கூட வரும், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1951. இப்போ இந்த ரெண்டு சட்டமும் ஒன்று சேர்ந்ததுன்னா இது வந்து நாகாஸ்திரம் மாதிரி, யாரா இருந்தாலும் வீழ்த்துற சக்தி இந்த ரெண்டு சட்டத்துக்கு உண்டு. கடந்த காலத்துல யாரெல்லாம் வீழ்த்திருக்குன்னா, அம்மையார் ஜெயலலிதா வீழ்த்திருக்கு, லாலு பிரசாத் யாதவை வீழ்த்திருக்கு. இப்பொழுது பொன்முடி தலைக்கு இந்த நாகாஸ்திரம் வந்துள்ளது. குறைந்தபட்ச தண்டனை எதுவா இருப்பினேயும் அதிகப்படியாக பதவி ரத்து உறுதி இந்த தண்டனை. அதுக்கு அடுத்ததா வந்து என்னன்னா 6 வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது, அதுவும் உறுதி. அப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது வந்து 100 விழுக்காடு அமைச்சர் பொன்முடி ஐயா அவர்களுக்கு இது ஒரு நெருக்கடி, மிக முக்கிய பெரிய நெருக்கடி. இதுல இருந்து வெளியில வர்றதுன்றது சாதாரண விஷயம் அல்ல. பெரும்பான்மையினர் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஊழல் யார் தான் பண்ணல, ஊழல்வாதிகள் திருப்பி ஜெயிக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஊழல்வாதிகள் கோர்ட்டில் தண்டனையை பெற்று அதுக்கப்புறமா வந்து கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டு தீர்ப்பு மாறி வரும்போது திருப்பி தேர்தலில் இருந்து வெற்றி பெறதையும் பார்க்கிறோம் நம்ம. இது அன்றாடம் நடக்குது, இந்தியா பூரா நடந்துட்டு. குறிப்பாக சொல்லணும்னா பாஜகலேயே நிறைய பேர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணிவிட்டு பாஜக விமர்சனத்துக்கு ஆளாகிவிட்டு பாஜக சேர்ந்த உடனே அவர்கள் வந்து அங்க மாண்புமிகா தொடர்றது இல்லை, அவங்களுக்கு எந்த பாதகமும் இல்லாம தொடர்றதை ஒட்டுமொத்த இந்தியாவில நம்ம பார்க்கிறோம். பொன்முடி அவர்கள் மீது விமர்சனம் என்பது 20 ஆண்டு காலமாக இருக்கிறது, இன்னைக்கு நேற்று கிடையாது. அப்ப புதுசா எதுவும் வந்து பாஜக வந்து இங்க சொல்ல போறது இல்லை பொன்முடி ஐயாவை பத்தி. பாஜக மீது தமிழக மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கு, ஒரு அதிருப்தி இருக்கு. என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ற அந்த நிலையில தென்னிந்தியாவே இருக்கு. அதுல தமிழகமாகவும் கேரளாவும் அதிகமா இருக்கு. இவ்வளவு பெரிய விஷயத்துல நீங்க மோடியை வைத்து நீங்க பிரச்சாரம் செய்யும் போது, பொன்முடி போன்ற ஒரு விஷயத்தை பேசும்போது மோடி அவர்கள் வேணுமா வேணாமா அப்படின்னும் போது பொன்முடின்ற ஃபேக்டர் வந்து வெரி இரலவெண்ட் ஃபேக்டர்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், அமைச்சர் பொன்முடியினுடைய சொத்து குவிப்பு வழக்கு 2006லிருந்து 11 காலகட்டத்தில் 1,75,00,000 சம்திங் ஏதோ சொத்து கூடுதலாக சேர்த்ததாக ஒரு வழக்கு. அதிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு வழக்கை உயர்நீதிமன்றம் இன்று விசாரணை நடத்தி அதற்கான உறுதி செய்திருக்கு, அவர் குற்றவாளி, அதனால் இதை ரத்து செய்கிறோம் அப்படின்ட்டு தீர்ப்பு நாளைக்கு வெளியாக இருக்கிறது. என்ன மாதிரியான தீர்ப்பு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஒரு மாடல் இருக்கு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இது போன்ற ஒரு சொத்து குவிப்பு வழக்கில் காலையில் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, மாலையில தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. இதற்கிடையிலேயே அவங்களுடைய அமைச்சர் பதவி எல்லாமே நீக்கப்படுது. அவங்க காரில் இருந்த அந்த தேசிய கொடியை நீக்கினாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் ஒரு டிஸ்கஷன் ஓடி இருக்கு அமைச்சர் பொன்முடியோட வழக்கில், அதெல்லாம் அமைச்சருடைய பதவியெல்லாம் நீக்கப்படாது அப்படின்ற ஒரு வாதமும் இருக்கு. இல்லை இல்லை, ஊழல் பிரச்சனையில குற்றவாளின்னு சொன்னாலே அவருடைய பதவி போயிடும் அப்படின்ற இந்த ரெண்டு வாதம் இருக்கு. இதுல எது உண்மை என்று தெரியல. பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை.
இதில் பத்திரிகையாளரான்ற பார்வையை தாண்டி இதில் வந்து வழக்கறிஞராக முதல்ல பதிவு பண்ணிட்டு பார்வையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊடகவியலாளருக்கு வருவோம்.
ம் ம் சரிங்க சார். ஓகே.
முதல்ல வந்து சட்டம் படித்த மாணவனாக என்னோட நெஞ்சார்ந்த பாராட்டுகளும் நன்றி நீதித்துறையின் மீது.
ம்
காரணம் என்னன்னா, இந்த 2 நாட்கள், அதாவது நேற்று இன்று, நீதித்துறையை பற்றி மக்கள், சாமானிய மக்கள் அதிகமாக பேசுகிறாங்க. கோர்ட்டுனா என்ன பண்ணுவோம், நீதித்துறை எவ்வாறு செயல்படுகிறது, அதில் குறிப்பாக சொல்லணும்னா காவல்துறை விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்களும் இதில் இந்த கேஸில் வந்து தொடர்ந்து ஒரு மேல்முறையீடு அதெல்லாம் போயிட்டு ஒரு வழக்கானது இன்று முடிவுத்தன்மைக்கு வந்து உள்ளது.
ம்
குற்றவாளி அப்படின்ற கிட்டத்தட்ட அந்த விஷயத்தை வந்து உறுதி செய்துவிட்டது உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் இதை செய்துவிட்டு இந்த குவாண்டம் ஆஃப் சென்டென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது தீர்ப்பின் தன்மை, தீர்ப்பு என்னென்ன தண்டனை எவ்வாறு அப்படின்றத நாளைக்கு விவரமாக கிட்டத்தட்ட காலைல 10:30 மணி ஹியரிங்னா ஒரு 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 3/4 மணி நேரம் அரை மணி நேரம் வந்து போகும். அதுக்கப்புறம் ஒரு 11:30க்கு தீர்ப்பை வாசிக்க ஆரம்பித்தாங்கன்னா ஒரு 11:30 11:45க்கெல்லாம் என்ன தண்டனை எவ்வாறு அப்படின்றது தெரிஞ்சுவிடும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழமை நீதிமன்றம் வந்து விடுதலை செய்தது அமைச்சர் திரு பொன்முடி அவர்களையும் அவர்களோட மனைவி அவர்களையும். ஆனால் அந்த தீர்ப்பை வந்து உயர் நீதிமன்றம் வந்து நிறுத்தி வைத்து விட்டது, இல்லைன்னா தள்ளி வைத்து விட்டது, தட்டி விட்டது, செட்டசைட் பண்ணிட்டாங்க. அப்போ அதற்கு என்ன பொருள்னா, நீங்கள் நிரபராதின்னு சொன்னது செல்லாது, எனக்கு இந்த கோர்ட்டுக்கு இந்த சொத்து குவிப்பு மீது சந்தேகம் உள்ளது, இந்த சொத்து குவிப்பு வந்ததோட முகாந்தரம் புரியவில்லை, நீங்கள் வந்து வருமானத்துறைக்கு பணம் செலுத்துறீர்கள், வருமானத்துறை அசசி நீங்கள், ஆனால் வருமானம் உங்களுது, இந்த கம்பெனியெல்லாம் வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, இதை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான மூலப்பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்ற அந்த விடயம் தெரியல.
ம் தெரியல.
இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு கோர்ட் வந்து குற்றவாளி அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்திருக்கு. அப்போ குற்றவாளி இந்த முடிவுக்கு கோர்ட் வந்த அந்த தருணத்திலேயே என்ன ஆகும்னா, கோர்ட் வந்து உறுதி செய்துவிட்டு நீங்கள் குற்றவாளி, குற்றவாளி நீங்கள் உறுதி செய்யப்பட்டால் 2 சட்டமானது நடைமுறைக்கு வரும். முதல் சட்டமானது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் 1988, ஊழல் தடுப்பு சட்டம் 1988. இந்த பிரிவு வரும்போதே இது கூடவே வந்து ஐயா திரு பொன்முடிக்கு இன்னொரு சட்டமானது கூட வரும், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1951. இப்போ இந்த 2 சட்டமும் ஒன்று சேர்ந்ததுன்னா இது வந்து நாகாஸ்திரம் மாதிரி, யாராக இருந்தாலும் வீழ்த்துற சக்தி இந்த 2 சட்டத்துக்கு உண்டு. இந்த 2 சட்டமும் சேரும்போது கடந்த காலத்தில் யாரெல்லாம் வீழ்த்திருக்குன்னா, அம்மையார் ஜெயலலிதா வீழ்த்திருக்கு, லாலு பிரசாத் யாதவை வீழ்த்திருக்கு, இப்பொழுது பொன்முடி தலைக்கு இந்த நாகாஸ்திரம் வந்துள்ளது. இது எப்படி பார்க்கணும்னா, கரப்ஷன் ஆக்டில் நீங்கள் புக் ஆயிட்டீங்க, குற்றவாளி நிரூபணம் ஆயிடுச்சு, தண்டனை என்ன வேணா இருக்கட்டும், அரை மணி நேரம் கூட நீங்கள் கோர்ட்டில் நிற்கணும்னு இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு 7 வருஷம் வரட்டும், இல்லை 3 வருஷம் வரட்டும், இல்லை 1.5 வருஷம் வரட்டும், 1 வருஷம் வரட்டும், இல்லை ஒரு 1 லட்ச ரூபா, ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா ஃபைன் கூட போட்டோம், எது போட்டாலும் இந்த சட்டத்தில் நீங்கள் ஊழல் தடுப்பு சட்டத்தில் நீங்கள் குற்றவாளின்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னா அந்த நொடி அந்த சலான் எப்போ வந்து உங்களுக்கு கோர்ட் தீர்ப்பு வந்து கோர்ட்டு சீலை போட்டு ஜட்ஜி கையெழுத்து போட்டு அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு அது உங்களோட சட்டமன்றத்துக்கு வருதோ அந்த நிமிடம் உங்கள் பதவி போயிடும். இது சட்ட முறை, இதுதான் முறை, இதுதான் வந்து நடவடிக்கை, இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு முறை. இரண்டாவது, நீங்கள் சொல்கிறீங்க இல்லை இல்லை பதவியெல்லாம் ராஜினாமா பண்ண வேண்டியதில்லை, அவருக்கு வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடரலாம், அமைச்சராக தொடரலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க.
இல்ல, அந்த வாதம் ஏன் வைக்கிறாங்கன்னா அது தீர்ப்பின் அடிப்படையில மாறும் அப்படின்றாங்க. ஒருவேளை தீர்ப்பு 2 ஆண்டுகளுக்கு குறைவாக கொடுத்து விட்டால், ஏன்னா ராகுல் காந்தியினுடைய தீர்ப்பின் அப்போ உச்சபட்ச நடவடிக்கையா 2 ஆண்டுகள் கொடுத்தாங்க, அதனால அவருடைய பதவி போகுது.
இல்லை இல்லை இல்லை
இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு மாதமோ 2 மாதமோ அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இது அதுக்கு போகாது, பதவி விலக தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது உண்மையா?
இல்லை, அந்த வாதம் வந்து புரிதல் குறைவாக உள்ளதினால் வருகிறது.
ம்
அது என்னன்றது நம்ம இப்போ விளக்கமாக சொல்லிடுவோம்.
ம் ம்
என்னன்னா, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் தெளிவாக சொல்லியிருக்கு. செக்ஷன் 8 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அதுதான் வந்து ஊழல் தடுப்பு தண்டனை சட்டத்தில் புக் பண்ணி தண்டனை பெற்றாங்கன்னா பதவி அன்றே ரத்து, அந்த நொடியன்று ரத்து. இதே மாதிரி நீங்கள் பாலியல் தொல்லை பலாத்காரம் பண்ணியிருக்கிறீங்க, இல்லை வந்து தீவிரவாத அமைப்போடு நீங்கள் தொடர்பில் இருக்கீங்கனாலும் உடனடியாக ரத்தாயிடும். ராகுல் காந்தி இது வந்து டிஃபமேஷன் நோட்டீஸ், கருத்து ரீதியாக ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, அதனால வந்து மான நஷ்ட ஈடு கேஸ் மாதிரி போட்டு அது போயிருக்கு. அதனுடைய தன்மை வேறு, அதனுடைய தரம் வேறு, இதனுடைய தன்மை தரம் வேறு. அப்போ இந்த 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 அடிப்படையில் வரும்பொழுது என்ன ஆகும்னா உங்களோட பதவியானது உடனே போய்விடும். இதில் வந்து 2 வருஷம், 6 வருஷம், 7 வருஷன்றது பொருள் கிடையாது.
பொறியியல் கடை.
குறைந்தபட்ச தண்டனை எதுவாக இருப்பினேயும் அதிகப்படியாக பதவி ரத்து உறுதி இந்த தண்டனை. அதுக்கு அடுத்ததாக வந்து என்னன்னா 6 வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது, அதுவும் உறுதி. இதுக்கப்புறம் இருந்தும் கூட நாங்கள் வந்து ராஜினாமா பண்ண வேண்டியதில்லை, இந்த நொடி வரல முடிவு எடுக்கலை, சட்டமன்ற உறுப்பினராக அவர் தொடரலாம் அப்படின்ற அந்த மூன்றாவது விடயம் எங்கிருந்து வருதுன்னா, உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி பொன்முடி ஐயாவோட வழக்கறிஞர்கள் வந்து ஒரு ப்ரொவிஷன் இருக்கு.
ம் ம் ம்
It's called a special leave petition, SLPன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ம்
உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஐயா இந்த நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இல்லை எங்களுக்கு வந்து இது திருப்திகரமாக இல்லை, இதை எதிர்த்து நாங்கள் மேல் முறையீடு உச்ச நீதிமன்றம் செல்கிறோம், உச்ச நீதிமன்றத்தை முடிவு பண்ணிக்கிட்டோம், நீங்கள் வந்து உங்களோட தீர்ப்பை கொஞ்சம் தள்ளி வைத்து நான் அங்கே சென்று வழக்காடுவதற்கு எனக்கு உத்தரவு தாருங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை.
ம் ம் ம்
இந்த கோரிக்கையானது 60 நாள்ல இருந்து 90 நாள் வரையிலும் வேலிடிட்டி, அதை கேட்கலாம்.
ம்
ஆனால் அதை கொடுக்குற இடத்துலையும் உயர் நீதிமன்றம் இருக்கு, நீதியரசர் ஜெயச்சந்திரன் எடுக்கிற முடிவுல தான் இருக்கு.
உயர் நீதிமன்றம் தான் இருக்கு.
அப்போ நீதியரசர் ஜெயச்சந்திரன் கொடுக்குற முடிவு இருந்தாருன்னா 2 நாளைக்கு முன்னாடியே நேத்தே அவர் என்ன சொல்லிருக்கலாம்னா, என்னோட தீர்ப்பை நான் சொல்லிட்டேன், இதுதான் இது, உங்களுக்கு எஸ்எல்பி போகிறதா நீங்கள் போய்க்கும் கூட சொல்லலாம். பட் பொதுவாக என்னன்னா, இறுதி தீர்ப்பு வாசிக்கும் போது குற்றவாளிகள் கோர்ட்டில் வந்து நேரில் நிற்கணும். அவங்கள ஒரு சில கேள்விகள் இருக்கும் கேட்கறதுக்கு கோர்ட்டானதுக்கு, இல்லை அவங்களோட பதில் விளக்கத்தை, ஏன்னா வழக்காடு மன்றத்தில் வந்து வழக்கறிஞரை வைத்து தான் அவர் சார்பாக பேசியிருப்பார்.
சார்பாக பேசியிருப்பாங்க.
ஸோ சம்பந்தப்பட்ட வாதி பிரதிவாதி என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றதை வந்து நீதிமன்றங்கள் கேட்கும். அது வந்து சட்டத்தில் ஒரு மரபு, அந்த மரபானதும் நடக்கணும். அதனால தான் வந்து நீங்கள் நேரில் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து கூப்பிட்டுருக்கு 2 பேரையும். அப்போ நேரில் வரும்போது என்னன்னா, இவங்க ஸ்பெஷல் லீவ் கேட்பாங்க, நாங்கள் வந்து எஸ்எல்பி கொடுங்க, கோர்ட்டு கொடுத்துச்சு அப்படி ஒரு கொடுத்து கூடவே இன்டர்ம் ஸ்டே ஒன்று கிடைக்குதுன்னா
அது கூட தீர்ப்போட சேர்த்து சொல்றேன்னு தானே சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அது அன்னைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறார், அன்னைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு கொடுப்பேன்ற உத்தரவாதத்தை கொடுக்கல, புரியுதுங்களா?
அதுதான் உத்தரவாதம் கொடுக்கல,
அப்போ ஒருவேளை இது வந்து மூன்றாவது சாத்தியக்கூறு நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது. முதல் 2 சாத்தியக்கூறுக்கு நம்ம பேசிட்டோம். மூன்றாவது சாத்தியக்கூறு, ஒருவேளை இன்டர்ம் ஸ்டே கொடுத்து நான் கொடுத்த தீர்ப்பானதை நானே வந்து கொஞ்சம் காலத்துக்கு நிறுத்தி வைக்கிறேன், உச்ச நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டு வரணும்னா, பொதுவாக உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி கேஸ் வரும்போது என்ன பண்ணுதுன்னா, 90 விழுக்காடு கீழமை நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேட்குது.
ஹோல்ட் பண்ணு. ஓ,
நீங்கள் குற்றவாளின்னு சொன்னீங்கன்னா குற்றவாளி தான், குற்றவாளி இல்லைன்னு சொன்ன கேஸில் ஏன் குற்றவாளி இல்லை, குற்றவாளி தானே சொல்லியிருக்கு. உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி ஊழல் தடுப்பு சட்டத்திற்கு போய் பெரிய நிவாரணம் வாங்கின அரசியல் தலைவர்கள் யாரும் இன்னைக்கு இல்லை, ஊழல்ல இல்லை.
ஊழல் இல்லை, ஊழல் ஏன்னா ராகுல் காந்திக்கு அதை ஸ்டே கொடுத்தாங்க.
அது நீங்க ராபரி தேவி ஆமா, ராகுல் காந்தி ஊழல் கேஸ் அல்ல, இது வேற கேஸ்.
அதுதான் இல்லை, வேற கேஸ்.
ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ராபரி தேவி எடுத்துக்கோங்க, லாலு பிரசாத் அந்த கிளஸ்டர் எடுத்துக்கோங்க, மேயர் ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, இது எல்லாமே வந்து அது வந்து உச்சநீதிமன்றம் போச்சுனாலுமே வந்து சிக்கல் தான். அதாவது உச்சநீதிமன்றம் கூட இவர் மறைந்து விட்டார், அதனால் இவர் மீதான குற்றச்சாட்டு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு தப்புன்னு சொல்லலை. A1 வந்து அபேட்மெண்ட்னு வாங்க ஆங்கிலத்தில், A2 A3 குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வந்தது. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது வந்து 100 விழுக்காடு அமைச்சர் பொன்முடி ஐயா அவர்களுக்கு இது ஒரு நெருக்கடி, மிக முக்கிய பெரிய நெருக்கடி. இது இதுல இருந்து வெளியில வர்றதுன்றது சாதாரண விஷயம் அல்ல.
சரிங்க சார், இப்போ இது அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மட்டும் நெருக்கடியா அல்லது திமுக அரசுக்கும் இது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துமா? ஏன்னா இந்த தீர்ப்பு வந்த உடனே இவர் குற்றவாளி அப்படின்ற அறிவித்த உடனே பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு வரும், திமுகக்கும் பிளஸ் இந்த இந்திய கூட்டணி அடுத்த எலெக்ஷன் இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க ஒரு பின்னடைவு வரும்ன்றாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறது?
அதாவதுங்க இதுல வந்து 3 விஷயங்கள் உள்ள உள்ள ஒளிஞ்சிருக்கு. ஒன்று வந்து திமுகன்ற அந்த கட்சி, இன்னொன்று திமுகவோட கூட்டணி, இந்திய கூட்டணின்றது, இன்னொன்று வந்து திமுகவோட ஆட்சி. இப்போ மூணா பிரித்து பார்க்கணும். இப்போ திமுகவோட ஆட்சிக்கு பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது.
கிடையாது.
திமுக ஆட்சியை பொறுத்தவரை என்னன்னா, ஒரு அமைச்சர் ராஜினாமா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் மேபி இடைத்தேர்தல் வரலாம் உடனே, அதுதான் இது வந்து திமுகவோட ஆட்சி.
அதிமுக வந்து 100 சீட்டு தாண்டி இல்லை, இல்லை பாஜக வந்து 40 சீட்டில் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை. அப்போ திமுக ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. திமுக ஆட்சி 2 வருஷம் முடிச்சிருக்கு, இன்னும் 2.5 வருஷம் முடிக்கும். பொன்முடி கேஸ்னால் அது எதுவும் ஆகாது அப்படின்னா ஆமாம் ஆகாது திமுக ஆட்சி. இப்போ திமுக கட்சின்னு பார்க்கும்போது என்னன்னா, திமுக எப்பவுமே முன்வைக்கிற வாதம் எதிர்வாதம் என்னன்னா, எங்கள் கட்சியில் ஊழல்வாதிகள் இல்லை, எல்லாம் அதிமுகவில் தான் இருந்தாங்க, அதிமுகவில் ஊழல் செய்து விட்டு அவர்கள் எங்கள் கொள்கையின் மேல் ஈர்ப்பாக இவங்க வந்ததுனால நாங்கள் சேர்த்துக்கிட்டோம், வந்தவங்க அதுக்கப்புறம் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டாங்க, இது எங்கள் கட்சிக்காரர்கள் பண்ணதில்ல வந்தவங்க பண்ணதுன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
செந்தில் பாலாஜி வழக்கிலே அதான் சொன்னாங்க
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பொன்முடி ஐயா எந்த கட்சியில இருந்தும் வரல. பொன்முடி ஐயாவுக்கு அதிமுக கொள்கையோடோ இல்லை பாஜகவோட இருந்து சண்டை போட்டுட்டு வந்தவர் கிடையாது.
ஆரம்பத்திலிருந்து.
முழுக்க முழுக்க திமுகவோட கொள்கையினோ திமுகவோட அந்த கடைக்கோடியிலிருந்து வந்து உயர வந்து இன்னைக்கு அமைச்சராக இருந்து பெரிய முக்கிய பதவியில் இருக்கார். அப்போ அந்த விளக்கத்தை இனிமேல் சொல்ல முடியாது. அதிமுக ஊழல் கட்சினா திமுகவும் ஊழல் கட்சி தான் அப்படின்ற அந்த வாதம் வரும். இது வந்து திமுக கட்சிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி அப்படின்னு வரும்போது இது பாதிப்பு எதுவும் வராது. காரணம் என்னன்னா, நிறைய நேரத்தில் வந்து ஊழல் அப்படின்றது என் போன்ற பத்திரிகையாளர்கள் இல்லை நடுநிலையாக இருக்கிற ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, அதை ஏற்றுக்க மாட்டாங்க. பட் பெரும்பான்மையினர் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஊழல் யார் தான் பண்ணலை, ஊழல்வாதிகள் திருப்பி ஜெயிக்கிறது நம்ம பார்க்குறோம். ஊழல்வாதிகள் கோர்ட்டால் தண்டனையை பெற்று அதுக்கப்புறமா வந்து கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டு தீர்ப்பு மாறி வரும்போது திருப்பி தேர்தலில் நின்று வெற்றி பெறதையும் பார்க்குறோம் நம்ம. இது அன்றாடம் நடக்குது, இந்தியா பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பாஜகலேயே நிறைய பேர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணிவிட்டு பாஜக விமர்சனத்துக்கு ஆளாகிவிட்டு பாஜகவில் சேர்ந்த உடனே அவர்கள் வந்து அங்கே மாண்புமிகா தொடர்றது இல்லை அவங்களுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் தொடர்றதை ஒட்டுமொத்த இந்தியாவில் நம்ம பார்க்குறோம். அப்போ அது ஆல் இண்டியா லெவலில் பார்க்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஊழலால் தண்டிக்கப்பட்டது ஆல் இந்தியாவில் அலையன்ஸில் வரும்போது அது எஃபெக்ட்டுக்கு வராது.
ஓகே,
அப்போ பாராளுமன்ற தேர்தலில் பொன்முடியோட இந்த கோர்ட்டு கேஸானது தீர்ப்பானது அவர் பதவி விலகினாலும் சரி இல்லை பதவியில் இருந்தாலும் சரி ஆல் இண்டியா கூட்டணியில் இந்திய கூட்டணியில் அது ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வராது. அங்கே எது மாதிரி விஷயங்கள் பாதிப்பை கொண்டு வரோம்னா, மேபி நீங்கள் சனாதன சர்ச்சையை பற்றி பேசுகிறீங்க, இல்லை மக்களை பற்றி தமிழ்நாட்டில் இந்திக்காரர்கள் இங்கே வரக்கூடாது அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், அந்த மாதிரி எதனா நீங்கள் வந்து வார்த்தைகள் ரொம்ப அதிகமாக விட்டுட்டு அதை நீங்கள் திரும்பி பெறுறது அந்த மாதிரி சர்ச்சைகளில் மாட்டிங்கன்னா அது வந்து தேர்தலில் பிரதிபலிக்குமே தவிர்த்து பொன்முடி அவர்களோட அந்த ஒரு கோர்ட்டினுடைய அந்த தீர்ப்பானது இல்லை பொன்முடியோட இந்த அரசியல் ஒரு விஷயத்தை வைத்து திமுகவுக்கு பாதிக்கும்.
கோமுத்ரா ஸ்டேட் அப்படின்னு சொல்லி.
அது தமிழ்நாட்டில் தமிழக ஆட்சிக்கோ இல்லை இந்திய கூட்டணிக்கோ பெரிய பிரச்சனை எதுவும் வராது இந்த தீர்ப்புனால.
ம்
அப்போ இது என்ன பண்ணோன்னா, பாஜகவுக்கு இது ஒரு வாய்ப்பு, திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு.
வேலை செய்யறது
திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வது வேற, திமுக எதிர்த்து பிரச்சாரம் செய்வது வேற. என்ன பத்திரிகையாளர் ரெண்டு ஒன்று தானே, மாற்றி மாற்றி சொல்றாரு? அப்படி இல்லை.
அதான்
திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்யறது என்னன்னா, பாருங்க மக்களே, பொன்முடி வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அவர் மனைவி பேர்ல சொத்து வாங்கியிருக்காரு, பத்திரம்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க, முத்திரைத்தாள் அதிகமாக வாங்கியிருக்காங்க, இவங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு வருமானம், எப்படி திடீர் பணக்காரர் ஆனாங்க, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வரும். இது பிரச்சாரம் பண்ணுவது. அரசியல் பண்ணுவது என்னன்னா, என்னோட பார்வையில் இது வெள்ளக்காலம். மக்கள் தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, திருநெல்வேலியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சென்னையில் பாதிக்கப்பட்டாங்க, செங்கல்பட்டில் பாதிக்கப்பட்டாங்க, காஞ்சிபுரத்தில் பாதிக்கப்பட்டாங்க, திருவள்ளூரில் பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போயிட்டு ஒரு நிவாரணம் கொடுக்கறது, மக்களோட பிரச்சனையை பேசுறது, கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறது, பால் வந்து இன்னும் நல்ல தரமான பால் கிடைக்கிறதுக்கு உண்டான நிவாரணம், இல்லை ஒரு சில விஷயத்தில் வந்து சரியில்லை அப்படின்னா வழக்காடு மன்றம் போயிட்டு கோர்ட்டு மூலிமா மக்களுக்கு தீர்வு வாங்கி கொடுக்கறது, மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசுவது, அரசியல் செய்வது தான் மக்களுக்கு உண்டான அரசியல். இது வந்து வெறும் பிரச்சாரம். பொன்முடி அவர்கள் மீது விமர்சனம் என்பது 20 ஆண்டு காலமாக இருக்கிறது, இன்னைக்கு நேற்று கிடையாது.
இன்னைக்குனே தெரியல.
என்னைக்கு வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து முதன்முறையாக மாவட்ட செயலராக அமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்தே அவர் மீது விமர்சனம் இருக்கு. வழக்கானது பதியப்பட்டது 96 2001க்கு பிறகு. ஆனால் விமர்சனம் என்பது 2-3 ஆண்டுகளிலே வந்துவிட்டது. அப்போ புதுசாக எதுவும் வந்து பாஜக வந்து இங்கே சொல்ல போறது இல்லை பொன்முடி ஐயாவை பற்றி. இல்லை ஜெகத் ரட்சகன் எவ்வாறு பணக்காரர் ஆனாரு, இல்லை செந்தில் பாலாஜி எப்படி புனிதர் ஆனாரு, இதெல்லாம் மக்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு. அப்போ மக்கள்கிட்ட தெரிந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுவதனால மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு கிடையாது. இன்னொன்று, ஏதோ ஒரு காரணத்தினால பாஜக மீது தமிழக மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்குது, ஒரு அதிருப்தி இருக்குது. என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ற அந்த நிலையில தென்னிந்தியாவே இருக்கு. அதில் தமிழகமாகவும் கேரளாவும் அதிகமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயத்தில் நீங்கள் மோடியை வைத்து நீங்கள் பிரச்சாரம் செய்யும்போது, பொன்முடி போன்ற ஒரு விஷயத்தை பேசும்போது மோடி அவர்கள் வேணுமா வேணாமா அப்படின்னும் போது பொன்முடின்ற ஃபேக்டர் வந்து வெரி இரலவெண்ட் ஃபேக்டர்.
ஓ,
மக்கள் வந்து 2024 பிரதமர் யாரு அப்படின்றத பார்ப்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி வேணுமா வேணாமான்னு தான் பார்ப்பாங்க. பொன்முடி அவர்கள் எப்போ உங்களுக்கு பாதிப்பு வரும்னா, 2026 தேர்தல் வரும்போது விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியிலையோ இல்லை விழுப்புரம் மாவட்டத்திலையோ வட தமிழ்நாட்டில் எப்படி இருக்க போகுது, அதிமுக அதை எப்படி கையாளாக போகுதுன்றதுதான் முக்கியம்.
மிக ஆழமான கருத்துக்கள் எல்லாம் பதிவு செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.